ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் 16ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படுவது போல தேவர்களின் தாயான அதிதி பெரும் துன்பத்திற்கு ஆளானதால் அவளது புத்திரர்களின் நன்மைக்காக எப்படி விரதங்களை அனுஷ்டிப்பது என்பதை பற்றி அவளது கணவரான கஷ்யப முனிவர் அவளிடம் கூறினார். ஸ்வர்கலோக ராஜ்யங்களில் தேவர்கள் காணப்படாததால் அவர்களின் தாயாகிய அதித்தி பெரும் வேதனையடைந்தாள். பற்பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு நாள் சமாதி நிலையிலிருந்து மீண்ட பெரும் முனிவரான கஷ்யபர் தமது ஆசிரமத்திற்கு திரும்பிச் சென்றார். தமது ஆசிரமம் பொலிவிழந்து கிடப்பதையும் தமது மனைவி வருத்தத்துடன் இருப்பதையும் கஷ்யபர் கண்டார். ஆசிரமத்தில் எங்கு பார்த்தாலும் துக்கத்திற்குரிய அறிகுறிகள் தென்பட்டது. ஆகவே முனிவர் ஆசிரமத்தின் நலனை பற்றியும் கவலையுடன் அவள் காணப்படுவதற்கான காரணத்தை பற்றியும் வினவினார். ஆசிரமத்தின் நலனை பற்றி கஷ்யப முனிவருக்கு அறிவித்த பின்னர் தமது புத்திரர்களின் பிரிவினால் தாம் கவலைப்படுவதாக அதித்தி அவரிடம் கூறினாள். அதன் பிறகு தமது புத்திரர்களால் எவ்வாறு மீண்டும் திரும்பி வந்து அவரவர் பதவிகளை ஏற்க முடியும் என்பதை பற்றி தன்னிடம் கூறுமாறு அதித்தி வேண்டினாள். தமது புத்திரர்கள் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களையும் பெற வேண்டும் என்று அதித்தி விரும்பினாள். அதித்தியின் வேண்டுகோளினால் திகைப்படைந்த கஷ்யப முனிவர் தன்னுணர்வை பற்றிய தத்துவம், ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலுள்ள வேறுபாடு மற்றும் பௌதீக நஷ்டத்தால் எப்படி பாதிப்படையாமல் இருப்பது என்னும் விஷயங்களை பற்றி அதிதிக்கு அவர் உபதேசம் செய்தார். ஆனால் அந்த உபதேசங்களை கேட்ட பின்னரும் அதித்தி திருப்தி அடையாததை கண்ட கஷ்யப முனிவர் வாசுதேவரான ஜனார்தனனை வழிபடுமாறு அவளுக்கு அறிவுரை கூறினார். வாசுதேவனால் மட்டுமே அவளை திருப்திப்படுத்தி அவளது ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற முடியும் என்று அவளுக்கு கஷ்யப முனிவர் உறுதி கூறினார். அதன் பிறகு அதித்தி பகவான் வாசுதேவனை வழிபடும் தமது விருப்பத்தை வெளிப்படுத்தினாள்.
பிரஜாபதியான கஷ்யபரும் பயோவிரதம் எனப்படும் ஒரு வழிபாட்டு முறையை பற்றி அதித்தியிடம் கூறினார். இது 12 நாட்களில் செய்யப்பட வேண்டியதாகும். இந்த முறையினால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எப்படி திருப்தி செய்வது என்னும் முறையை பிரம்மதேவர் அவருக்கு உபதேசம் செய்திருந்தார். இவ்வாறாக இந்த விரதத்தையும் அதன் கட்டுப்பாட்டு விதிகளையும் மேற்கொள்ளும்படி பிரம்மதேவர் அவருக்கு உபதேசம் செய்ததை அப்படியே தன்னுடைய மனைவிக்கு அவர் உபதேசம் செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் 16ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.